வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கத்தர் சொல்கிறார் நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கத்தர் சொல்லுகிறார் இன்றைக்கு கத்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை அவர்களை வழி நடத்துவேன் வழி நடத்துவேன் பிரியமானவர்களே ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள் நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் நல்லா இருக்கிறீங்களா எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு கருத்தருக்குள் நம்புகிறேன் இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை இறைமையா தீர்க்க தரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது அவர்களை வழி நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் வழி நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் எனக்கு அருமையான தேவஜனமே நம்முடைய ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார் வழி நடத்துவேன் இன்னைக்கு அநேகர் எப்படி செல்ல எதை செய்ய என்னத்தை செய்ய எப்படி போக எப்படி சாதிக்க எப்படி இந்த காரியத்தை செய்ய இதிலிருந்து எப்படி நான் விடுவிக்கப்பட அப்படி சொல்லி நம்ம கேள்விக்குறியோடு கூட இருக்கிறோம் ஒரு எதிர்பார்ப்போடு கூட இருக்கிறோம் எனக்கு யார் உதவி செய்வா எனக்கு யார் கைட் பண்ணுவா எனக்கு யார் போதிப்பா என்னை கரம்பிடித்து யார் கொண்டு போவா முடிவெடுக்க முடியாமல் இருக்கிறேன் என்ன செய்ய யாது செய்யன்னு தெரியாமல் இருக்கிறேன் யாராவது எனக்கு ஆலோசனை சொல்ல மாட்டார்களா யாராவது என்னை கரம் பிடித்து நடத்த மாட்டார்களா அப்படின்னு சொல்லி பல சூழ்நிலையில் பல பேர் பல காரியத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறோம் இந்த கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளையே கத்தவங்களை பார்த்து சொல்கிறார் வழி நடத்துவேன் என்று சொல்கிறார் வழி நடத்துவேன் அழகாக அந்த வசனம் சொல்கிறது எப்படி அவர்களை வழிநடத்துவேன் கர்த்தர் வழி நடத்துவேன்னு சொல்லிட்டார் அதுக்கப்புறம் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அவர் வழிநடத்துவார் நடத்துவார் எங்கே போனோம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வழி நடத்துகிறவர் அவர் அவர் வழி நடத்துவேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் அவர்களை வழி நடத்துவேன் என்று இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது அந்த அவர்கள் யார் அந்த அவர்கள் லிஸ்டில் நீங்களும் நானும் இருந்தால் நம்மை கர்த்தர் வழி நடத்துவார் வசனம் சொல்லுகிறது அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் அவர்கள் யார் அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள் யார் அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருகிறார்களோ அவர்களை வழி நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் எனக்கு அருமையான தேவஜனமே நம்மகிட்ட அழுகு இருக்குது எல்லார்டும் அழுகிறதுக்கு ஒரு பிரச்சனை ஒரு வியாதி ஒரு போராட்டம் வந்த உடனே நம்மகிட்ட அழுக இருக்குது உடனே அழுகிறதோம் நம் இரு மனம் தாங்க முடியாமல் அழுகிறோம் அழுகை இருக்கிறது ஓகே ஒரு ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஓகே அழுகையோடு இருக்கிறோம் சூப்பர் அடுத்தது சொல்லப்படுகிறது அழுகையோடு இருக்கிறவர்கள் அழுகையோடு இருக்கிறவர்கள்ட்ட அடுத்த இருக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன விண்ணப்பங்களோடு வருவார்கள் விண்ணப்பம் என்னால் வேண்டுதல் ஜபம் அழுகிற தேவப்பிள்ளையே வழி நடத்தப்பட முடியாத ஒரு சூழ்நிலையில் அடுத்த லெவலுக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் அழுது கொண்டிருக்கிற தேவப்பிள்ளையே அழுது கொண்டிருக்கிற நீங்க கத்திரிடத்துல விண்ணப்பம் வைக்கிறீங்களா கர்த்தரை நோக்கி ஜபிக்கிற பிள்ளையாக இருக்கிறீங்களா அப்படி இருந்தால் உங்களை வழி நடத்துவார் அழுதா மட்டும் அவர் வழி நடத்திட மாட்டார் அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் வருவார்கள் அவர்களை வழி நடத்துவேன் அப்படின்னா நம்ம அழுறது மட்டுமல்ல விண்ணப்பம் இருக்கணும் அன்னாளுடைய சம்பவத்தை அடிக்கடி சொல்ற காரியம் அந்நாள் பண்டிகை தோறும் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள் அழகா நீங்கள் அந்த வசனம் ஒன்று சாமில் ஒன்று அதிகாரத்தில் அழகா நீங்கள் பாருங்கள் வருஷந்தோறும் ஒவ்வொரு வருஷம் பண்டிகையில் ரெகுலராக இதான் நடக்கும் அழுதுகிட்டு இருப்பா சாப்பிடாம அழுகையோடு வருகிறவர்களை வழி நடத்துவேன் என்று சொல்லலை அழுகையோடும் விண்ணப்பத்தோடு வருகிறவர்கள் ஆனால் இந்த ஆண்டு மட்டுமே இந்த வருஷம் பண்டிகையில் மட்டுமே அழுது கொண்டிருந்த அன்னாள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருந்த அன்னாள் தேவாலயத்தில் போய் விண்ணப்பம் பண்ணுகிறாள் அப்படிங்களா கத்தர் வழி நடத்தினார் அடுத்த பண்டிகைக்கு முன்னால கத்தர் ஒரு ஆண் குழந்தையை கொடுக்கிறதை பார்க்கிறோம் சில நாட்களுக்குள்ளாக அந்நாள் கற்பவதியானாள் என்று அந்த ஒன்று சுவாமி ஒன்னா தரத்துல சொல்லப்படுகிறது எனக்கு அருமையான தேவஜனமே நீங்க அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் கத்தரிடத்தில் வருவீர்களே ஆனால் அவர் உங்களை வழி நடத்துவார் அவர் உங்களை வழி நடத்துவார் அவர் உங்களை வழி நடத்துவார் கவலைப்படாதங்க அழுகிற தேவப்பிள்ளையே கத்திரிடத்தில் வேண்டுதலை வைங்க விண்ணப்பத்தை கர்த்த வைங்க தாவீது சிக்ராவுக்கு வரும்போது அழுகிறதற்கு பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதான் அழுதுகிட்டே இருக்கிற அடுத்தது அவன் செய்த காரியம் என்ன இருதயத்தை திடப்படுத்தி கொண்டு கர்த்தரிடத்துல வேண்டுதல் பண்றான் அந்த தண்டை பின்தொடரவா பிடிப்பேனா அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறான் விண்ணப்பம் வைக்கிறான் கேட்குறான் அழுகையோடு விண்ணப்பத்தோடு வருகிறவர்களை கர்த்தர் வழி நடத்துவார் எனக்கு எருமையார் தேவஜனமே இந்த சம்பவம் இந்த வார்த்தையில் இருந்து உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் அழுது கொண்டே மட்டும் இருக்காதபடி அழுது கொண்டிருக்கிற இருக்கிற பிள்ளைகள் கர்த்தர் விண்ணப்பம் பண்ணுகிற பிள்ளைகளாகவும் மாறுங்கள் கர்த்தரை நோக்கி ஜபிக்கிற பிள்ளைகளாகவும் மாறுவீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை வழி நடத்துவார் அவர் வழி நடத்தினா அதில் எந்த ஒரு தடையும் இருக்காது எந்த ஒரு ஆபத்தும் இருக்காது இலக்கை அடையலாம் கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையை தருவாராக நாம் ஜபிக்கலாமா எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த அவர்களை வழி நடத்துவேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் இன்னைக்கு வழி தெரியாதபடி நிற்கிற பிள்ளைகளை என்ன செய்ய யாது செய்யன்னு சொல்லி எங்க போகன்னு சொல்லி விழி பிதிங்கி நிற்கிற பிள்ளைகளுக்கு வழிகாட்டுகிற நீர் இருக்கிறபடியால் நமக்கு நன்றி செலுத்துகிறோம் யார் யார் அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் இடத்துல வருகிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் கரம் பிடித்து வழி நடத்தப் போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் தொழிலில் வழி நடத்துங்க படிப்பு காரியத்தில் வழி நடத்துங்க வேலை பார்க்குற இடத்துல வழி நடத்துங்க ஆண்டவரே குடும்ப காரியங்களில் வழி நடத்துங்க ஊழிய பாதையில் வழி நடத்துங்கப்பா எங்க எந்த வழியில நடத்தணுமோ பிள்ளைகளை நீங்க வழி நடத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் கிருபைகள் பெருகட்டும் இந்த நாள் முழுவதும் இப்படி பிரசனத்துல மூடிக்கொள்ளுங்க நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரும்படி செய்யுங்க பிள்ளைகள் துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறப்படுங்க இதிலும் பெரிதானவைகளை காண செய்யும்படியாய் ஜபிக்கிறோம் மீன்பரேசுவின் மூல ஜபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமே ஆமே